இன்னைக்கு வந்து நம்ம சோலார் பேனல் வந்து நம்ம எங்க இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கோம்னா தேனி மாவட்டம் ஆஹ் குப்பிநாயக்கம்பட்டி இந்த கிராமத்துல முக்கியமா மலை, இது தேனி மாவட்டத்துக்கே ஸ்பெஷல், மலையை சுத்தி இருக்கிறது தான். மலை அடிவாரத்துல நம்ம சோலார் பேனல் வந்து நிறைய போட்டு கொடுத்துருக்கோம். முக்கியமா கரண்ட் வசதி இல்லாத இடங்கள், ப- பட்டா சிட்டா இல்லா இல்லாத இடங்கள், இந்த இடங்களுக்கு எல்லாமே நம்ம சோலார் வாட்டர் பம்ப் வந்து நிறைய போட்டு கொடுத்து விவசாயிகளோட வாழ்வாதாரத்தை முன்னாடி கொண்டு போனால நம்ம Naviksun Solar-க்கு மிகப்பெரிய பெருமை இருக்கு. அண்ணா வணக்கம்ண்ணா. ஆஹ் உங்க பேர் என்னண்ணா?
என் பேர் சிவானந்தம்ண்ணே.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அண்ணா இது நம்ம கம்பெனி உங்களுக்கு எப்படிண்ணா தெரியும், எப்படிண்ணா சோலார் போடலாம்னு ஒரு ஐடியா?
யூடியூப்பில் பார்த்தேனே, யூடியூப்பில் பண்ணி கால் பண்ணால் நேராக வர சொன்னீங்க.
ஓகேண்ணா. ஆ ஓகேண்ணா
வந்து பேசிட்டு ஒரு நாள் தான் சொன்னேன், ரெண்டாவது நாள் நீங்களே வந்து போட்டு கொடுத்துட்டீங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
திருப்தியாக இருக்குது, நல்லா இருக்குது.
நம்ம போர்வெல் வந்து எத்தனை அடி ஆழம்ண்ணா போட்டிருக்கு?
எழுநூறு அடிண்ணே,
எழுநூறு அடி. நம்ம மோட்டர் இறக்கிருக்கிறது எத்தனை அடிண்ணா இறக்கிறது?
அறநூற்றி அறுபது அடிண்ணே.
அறுநூத்தி அறுபது அடி. ஆல்ரெடி நீங்க இது நீங்க வச்சிருந்த மோட்டரை நம்ம ரன் பண்ணோமா இல்லை எப்படிண்ணா? அதை பத்தி.
இல்லை, ஏற்கனவே கரண்ட் மோட்ரு தான் வச்சுருந்தேன், அதை நல்லா பண்ணி கொடுத்துட்டீங்க. கரண்ட் மோட்டரவே யூஸ் பண்ணி சோலாருக்கு ரெடி பண்ணி போட்டாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. நீங்க எதிர்பார்த்த தண்ணி அவுட்புட் நாங்கள் சிறப்பாக எடுத்து கொடுத்துட்டோண்ணா.
ஆ, அதுக்கு மேலேயே வந்துருச்சுண்ணே, நல்லா சிறப்பாக இருக்குது.
ஆ ஓகேண்ணா ஓகே.
கரண்ட் மோட்டரை விட ஸ்பீடாகவே அடிக்குது நல்லா.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா. நம்ம நிறுவனத்துக்கு நீங்க நேரடியா வந்து அஹ், இது பொருள்கள் எல்லாத்தையுமே பார்த்து செஞ்சு வச்சு தான் நீங்க.
ஆமாம் ஆமாம், பார்த்து பார்த்தேனே, பார்த்து பார்த்துக்கோங்க.
ஓகேங்க. அதே போல இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, நம்ம சர்வீஸ் வந்து எப்படின்னா இருக்கு, நம்ம சுத்தி இருக்கவங்க இது நம்ம சுத்தி நம்ம நிறைய இடங்களுக்கு சோலார் பேனல் நீங்க குப்பிநாயக்கம்பட்டின்னு சொன்னீங்க, சுத்தி நமக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேருக்கு நம்ம சோலார் பேனல் போட்டு கொடுத்துருக்கோம் செஞ்சிருக்கோம்னு சொன்னீங்க.
ஆமாண்ணே, ஆமாம்.
அவங்க கிட்ட நம்மளை பத்தி விசாரிச்சீங்களாண்ணா?
விசாரிச்சேன், விசாரிச்சு தான் நம்ம இது பண்ணோம். நல்லா இருக்கு, தெளிவாக இருக்குது, பண்ணி கொடுக்குறாங்க, உடனே பண்ணி கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. நான் நேராக வந்து அப்படி உங்களை மீட் பண்ணி பார்த்து சொல்லி ஒரு நாள் தான் சொன்னேன், ரெண்டாம் நாளே வந்து போட்டு கொடுத்துட்டீங்க.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. இது என்ன எங்க வந்து நான் மீட் பண்ணீங்க?
அது டக்குன்னு சின்னமனூரில் வந்து பார்த்தேனே, சின்னமனூர் பக்கத்தில், அது என்ன ஊர்?
இது சின்னமனூர் பக்கத்துல பிடிஆர் வாய்க்கால தான்.
ஆ, சின்னூர் பக்கம் பிடிஆர் வாய்க்கால் தாண்டி அங்கே தான் ஆஃபீஸ் இருக்குது.
ஆ ஓகேண்ணா.
வந்து பார்த்தேன், பேசினா எல்லாம் தெளிவாக பண்ணி கொடுக்குறோம்னு சொன்னீங்க, வந்து பண்ணிட்டாங்க. அதுவும் நல்லா இருக்குது.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா.
இது பக்கத்தில் எல்லாருக்கும் சொல்லி நான் ரெடி பண்ண சொல்கிறேன். மிச்சம் நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது நம்ம இது பிளானு.
ஆ சரிண்ணா சரி. ஆ ரைட்ண்ணா ரைட்ண்ணா. இது இங்க நம்ம சோலார் பேனல் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்க வந்து ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சுல வந்து பத்து பேனல் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கோம். உள்ள இறக்கி இருக்க மோட்டர் வந்து அறுநூத்தி ஐம்பது அடிக்கு மோட்ரு வந்து அண்ணே கோயம்புத்தூர் மோட்ரு வந்து இறக்கியிருந்தாப்புல அதை சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம இறக்கி கொடுத்தாச்சு. அஹ் முடிஞ்ச வரைய நீங்க அஹ், எந்த ஒரு ப்ராடக்ட் எந்த ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலும் நேரடியா அஹ், பொருளை வந்து ஆபீஸ்ல வந்து ப- பார்த்து அஹ், அதை அனுபவிச்சு ரசிச்சு வாங்குறது தான் ஒரு நல்ல அணுகுமுறையா இருக்கும்.
சரிங்கண்ணே.
நீங்க நேரடியா வந்து பார்த்து அதை அனுபவிச்சு ரசிச்சு வாங்கினதுல எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி தான்.
ஆமாண்ணே, நன்றிண்ணே.
ஓகேண்ணா, நன்றி.
நம்பிக்கை.
நம்பிக்கை.